அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் சகோதரர் எஸ் பி வேலுமணி சகோதரர் தங்கமணி சகோதரர் அன்பழகன் சகோதரர் சி வி சண்முகம் நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம் இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் அவரை பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனநிலை அவர் இல்லை நான் நான் சொல்கிறேன் சொல்கிறேன் மறப்போம் மன்னிப்போம் வெளியே சென்றவளை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற பாடம் புரட்சித் தலைவர் செல்வாக்குமிக்க தலைவர் இல்லை பிரச்சனை அம்மாவிட செல்வாக்குமிக்க தலைவரில் இரண்டாயிரத்தி பத்தில் நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது மதுரை நடுங்கியது திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார் அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும் வெளியே சென்றவளை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகாவை அன்று அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யோகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது அதற்கு பிறகு பதினாறிலும் அவர் அப்படித்தான் வெற்றி பெற்றார் ஆனால் இன்ற நிலை அப்படி அல்ல வெளியே சென்றவளை நாம் அரவணைக்க வேண்டும் வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார் நான் ஒன்றே ஒன்றே உங்களிடத்தை சொல்ல விரும்புகிறேன் அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன் நாட்டு மக்கள் நலன்கிறது தொண்டர் நலன்கிறது நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடைகளும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்துக்கொண்டே கொண்டே இருக்கிறார் அப்படி கொடுத்துக் கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம் யார் இதை பற்றி சொல்வது என்ற நினைவேதான் இன்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இந்த இயக்கம் தான் நமக்கு சகோதர பாசத்தை உருவாக்கி இருக்கிறது அந்த சகோதர பாசத்தோடு நம்முடைய வெற்றி என்பது இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கார் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் அமைதியாக இருக்கின்றவளை நம் கழகத்திலே இயங்க அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது அப்படி வெற்றிவாகை சூடுவதற்கு நல்லாட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல பேரு நண்பர்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கருத்தின் தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அலையுங்கள் வெளியே சென்றவர்களை நம் கச்சத்து கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடானகோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித்தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் அப்படி கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும் விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் காலத்தில் இருக்க முடியும் ஏனென்றால் தேர்தல் இன்று துவங்கிவிட்டது எல்லோரும் தேர்தல் தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம் அதோடு மட்டுமல்ல இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சத்தினுடைய அம்மா புரட்சி ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது ஆகிய அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான் விரைந்து அதை செய்யப்பட வேண்டும் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யாரார் இந்த மனதிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம் அது மட்டுமல்ல வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெட்டி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நாடு நலங்காக்க நாட்டு மக்கள் நலங்காக்க தொண்டல் நலங்காக்க புரட்சித்தலைவர் அம்மா புரட்சித்தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி வளர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன் நன்றி வணக்கம் முன்னாள் அமைச்சர்கள்

மக்கள் ஒன்றிணைந்தால்தான் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மனநிலையில் வேறு இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விரைந்து முறையிலே தான் இந்த கோரிக்கை நான் வைத்திருக்கிறேன் பொதுச்செயலாக முடிவு செய்யலாம் அதிலே கருத்து வேறுபாடு எனக்கு இல்லை வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலேயும் முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவர்கள் ஆனால் முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவன் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் ஆகவே முக்கிய பொறுப்பில் இருக்கின்றவன் நியூக்கிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும் உங்களை போன்ற பத்திரிக்கையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும் ஆயில்லாம ஒருங்கிணைக்கிறபோது தான் வெற்றி என்ற இலக்கியம் மட்டுமல்ல மாவெரு வெற்றி அடைய முடியும் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால்

ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை என்னிடத்திலே என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை பேச முன்வரவில்லை எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும் எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கலகபணி ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்ற ஒரு பல பேர் இருக்கிறார் அவரையும் அழைத்து அங்கங்க ஒருங்கினக்கிற போதே தான் நான் மாவர்மெட்டிட்ட முடி நம்ம ஊர்கட்டுகாக நாள் டைம் எடுக்கணும் என்னை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு இன்றைக்குங்கூட பத்திரிக்காலை சந்தித்திருக்கிறேன் அதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள் இந்த மனநிலையோடு அவரை கலந்து அது முடிவு மேற்கும் என்னை பொறுத்தவரையிலும் அவர் மனநிலை பற்றி எனக்கு தெரியாது என்னுடைய மனநிலை கோடான கூடி தொண்டருடைய மனநிலை பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் நல்ல நேரம் இதுதான் என்று விரும்புகின்ற தான் இங்கே வெளிப்படுத்தினேன்

உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் இருக்கிறார்கள் என்னை மட்டும் தனிப்பட்ட முறைகளை நீங்கள் ஏன் கூடாது பிறகு ஒரு நல்ல சுங்கமான உறவு ஏற்படுகிறது என்று இணைந்து பணியாற்றுகிறார் இது உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லை முதலிலே நான் வந்து என்னை பொறுத்தவர்களும் இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் உயிரோட்டம் உள்ள இயக்கமாக புரட்சித்திலே அம்மா குறிப்பிட்டார்களே நூறாண்டு காலம் இந்த இயக்கம் ஆளும் என்று குறிப்பிட்டார்களே இருந்து வருகிறீங்க அதற்காகத்தான் என் பணிகளை இன்று துவங்கி இருக்கிறேன் என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை இல்ல என்னுடைய முயற்சி என்று சொல்லவில்லை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு ரெண்டே ரெண்டு சொன்ன விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை அப்படி நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த நேரம் மனநிலையே இருக்கின்றவில்லை ஒருங்கிணைந்து எல்லோரும் இணைப்பதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன என்னங்க என்ன சேர்த்து முடிக்கிற வரைக்கும் கொண்டு வந்தேனே ஆ செம்மையாக இரு அங்கேயிருந்து சட்டப் பண்ணியெல்லாம் வந்து பேசக்கூடாது கொஞ்ச நேரம் அமைதி அமைதி இருங்க உன்னை சொல்லி முடிக்கிறேன் அதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர நான் இப்போ உனக்கு கடைசியில் சொன்னேன் கேட்டீங்களே இல்லையா இது விரைந்து செயல்படவில்லை என்றால்

اوه <laughs>